மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகிலே மற்றவர்களோடு சேர்ந்து நாம் வாழ்கின்ற இந்த சூழ்நிலையிலே சிறந்த மனிதராக வாழ்வது எப்படி? மற்றவர்களுடைய பார்வையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த மனிதர் என்ற நிலையிலே வாழ்வதற்கு என்ன வழி? இதோ கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் நமக்கு இங்கே ஒரு அளவுகோலை கொடுக்கின்றார். யார் சிறந்த மனிதர் என்று என்பதை கண்டுபிடிப்பதற்கு இதோ அவர் எப்படி கொடுக்கிறார். The ideal man bears the accidents of life with dignity and grace. The ideal man bears accidents of life with dignity and grace. அதாவது தன் வாழ்வில் வரும் எதிர்பாராத நிகழ்வுகளை மாண்புடனும் நன்னயத்துடனும் மேற்கொள்ளுகின்றவர்களே சிறந்த மனிதர்கள். ஆம் நண்பர்களே, சில வாரங்களுக்கு முன்னால் நான் சாலையிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு முன்னால் சென்ற ஒரு அங்கே ஒரு சிறு சாலை விபத்து நடைபெற்றது. ஒரு இளைஞன் தனக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த இரண்டு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ஒரு பெரியவர் மீது சற்று மோதி அவர் நிலை தடுமாறி கீழே விழ, இந்த வாலிபனும் தடுமாற்றம் அடைந்து சற்று முன்னால் சென்று நின்றான். உடனே அங்கு இருந்தவர்கள் கூடினார்கள். இந்த பெரியவர் சொன்னார், ஏதோ சிறு பையன்பா, அவன் வேகத்தில் வந்து தட்டி விட்டுட்டான், கவலைப்படாதீங்க தம்பி, நீ நல்லா இருப்பா, ஆனால் ரோட்ல பார்த்து கவனத்தோடு போ என்று சொல்லி சொல்லிவிட்டு எல்லாரையும் சுற்றி பார்த்தார். கூடி நின்ற மனிதர்கள் அப்படியே வியந்து போனார்கள். இங்கே ஒரு கலவரமே நடக்கப் போகிறது என்ற அந்த சூழ்நிலை அப்படியே மாறி ஒரு பெரிய இன்னொருத்தர் சொன்னார், தன்னை இடித்து கீழே தள்ளிவிட்டு போன அந்த மனிதனையும் பார்த்து அவனும் நீ நல்லாரு அப்படின்னு சொல்லி அனுப்பினார் பாரு, இவரை விட பெரிய மனசு யாருக்குப்பா இருக்குது என்று சொல்லிவிட்டு அங்கு கலைந்து சென்றார்கள். நண்பர்களே, நமது வாழ்வில் வரும் எதிர்பாராத நிகழ்வுகளை மாண்புடனும், அதாவது மனிதத்தன்மையுடனும் நன்னயத்துடனும் மேற்கொள்ளுகின்றவர்கள்தான் சிறந்த மனிதர்கள். இந்த கூற்றின்படி சிறந்த மனிதர்களாக வாழ, மாண்புடன் நடந்து கொள்ள, நன்னயத்தோடு நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மனிதர்களையும் சந்திக்க நீங்கள் தயாரா? அப்படியானால் சிறந்த மனிதர்களாக வாழ்வதற்கு இதோ உங்கள் வழி. இந்த வழியிலே நடந்து சிறந்த மனிதர்கள் ஆகுங்கள் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.